ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஏழு முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ? இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, எங்களுடைய முதல் எதிரி மனசாட்சிதான். எங்களுடைய முதல் ஆசானும் மனசாட்சிதான். சில நேரங்களில் தவறு செய்கிற போது, குற்றங்கள் புரிகிற போது இந்த மனம், இந்த மனசாட்சி உறுத்தி கொண்டே இருக்கும், குத்திக் கொண்டே இருக்கும். சில நேரங்களில் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த மனசாட்சி எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். எனவே இந்த மனமே எங்களுடைய முதல் ஆசான், இந்த மனமே எங்களுடைய முதல் எதிரியும் கூட. மனசாட்சியின்படி வாழ்கிற நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஏரோது அரசன் மனம் குழம்பி போகிறான் இன்றைய நற்செய்தியில். ஏனென்றால் அவன் செய்த தவறு, அவன் இழைத்த குற்றம், அவனுக்குள் இருந்த குற்ற உணர்ச்சி, நமக்குள் இருக்கிற குற்ற உணர்ச்சிகள், பாவங்கள் நம்மை மிகுதியான துன்பத்திற்கு, வலி வேதனைக்கு அழைத்துச் செல்கிறது. எனவே ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக நம்முடைய உள் உணர்வுகளில் இருக்கின்ற குற்றம், குறைகளை, தவறுகளை, பாவங்களை களைந்து மன அமைதியோடு, நிம்மதியோடு, தூய்மையான வாழ்வோடு வாழ வரம் வேண்டி செபிப்போம். ஆமென். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண் என்கிறார் சபையுரையாளர். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் அமைதி மகிழ்ச்சியும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. மனிதர்கள் பாடுபட்டு உழைக்கிறார்கள். ஆனால் உழைப்பினால் அவர்கள் பெறுகிற பயன் என்ன? ஒரு தலைமுறை மறைகிறது, மறு தலைமுறை தோன்றுகிறது, உலகமோ என்றும் மாறாமல் இருக்கிறது. சில பேர் நல்லா கஷ்டப்பட்டு உழைப்பாங்கங்க, நிறைய பொருளை சேர்த்து வைப்பாங்க, பணத்தை சேர்ப்பாங்க, சொத்தை சேர்ப்பாங்க. பணம், பொருள், சொத்து இதெல்லாம் சேர்த்து வைத்து கூட நிம்மதி இல்லாம வாழ்க்கையில ஓடி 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 உழைத்து உழைத்து ஓடாய் போய் நோயினால வியாதியினால மரிக்கின்ற நிலையில் இருப்பார்கள். வீண், எல்லாமே வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபையுரையாளர். எல்லா ஆறுகளும் ஓடி கடலோடு கலக்கின்றன, எனினும் அவை ஒருபோதும் கடலை நிரப்புவதில்லை. எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ வற்றாத ஜீவநதிகள் இருக்கிறது. இந்த ஜீவநதிகள் எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஆண்டு முழுவதும் ஓடுகிறது. இது எல்லாமே ஓடி ஓடி கடல்ல போய் கலக்குது. ஆனாலும் எந்த ஆறும் கடலை நிரப்புவதில்லை. இந்த உலகத்தில் எல்லாமே சலிப்பையே தருகின்றன. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. சில நேரங்களில் இப்பெல்லாம் பிள்ளைகள் தூங்குறதில்லை. இரவு முழுவதும் கண் விழித்து அவர்கள் வாட்ஸ்அப்பில் மூழ்கி இருக்கிறாங்க, யூடியூப்ல மூழ்கி இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அவங்க தன்னுடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு முறை ஆலயத்திற்கு செல்வதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன் பைக்கில். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்காக இரண்டு தாய்மார்கள் வருகிறார்கள். அந்த குழந்தைகளை அனுப்பிட்டு நான் போய் திருப்பலி எல்லாம் முடிச்சுட்டு என்னுடைய பணிகளை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் கழித்து திரும்பி வரங்க. இந்த இரண்டு மூன்று மணி நேரமும் அந்த ரெண்டு தாய்மார்களும் நின்ன இடத்துலேயே நின்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி என்னதான் பேசுனாங்க, எதுதான் அவங்க பேசுனாங்கன்னு தெரியல.
எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. புதியது என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை, எல்லாமே முன்பே இருந்த ஒன்று. இந்த உலகத்தில் எல்லாமே முன்னாடியே இருந்துச்சு, முன்னாடியே இருக்குது. அதை நாம புது புதுசா கண்டுபிடிக்கிறோம், அல்லது ஏற்கனவே இருக்கிறத மீண்டும் புதுமையாக பார்ப்பதற்கு ஆரம்பிக்கிறோம். முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்பொழுது யாருக்கும் இல்லை. நம்மை பற்றிய நினைவும் யாருக்கும் இருக்கப் போவதில்லை. சபையுரையாளர் சொல்றாரு பாருங்க, அனுபவபூர்வமாக அவர் சொல்லுகிறார், முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்பொழுது யாருக்கும் இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், தாத்தா பாட்டி எத்தனை பேருக்கு தெரியும்? தாத்தா பாட்டிக்கு முன்னாடி இருந்தவங்களை எத்தனை பேர் தெரியும்? அல்லது அதுக்கு முன்னாடி தலைமுறை எத்தனை பேருக்கு தெரியும்? சந்தேகம்தான், சந்தேகம்தான், நமக்கு தெரியாது. ஒரு ஐந்து தலைமுறையை நாம் யோசித்து பார்த்தால் அவர்களெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருவார்கள் என்றால் கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், நாமும் கூட இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போக போறோம், மரிக்க போறோம். நம்மளையும் யாரும் கண்டுக்க போறதில்லை, நம்மளையும் யாரும் நினைத்து பார்க்க போவதில்லை. வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண் என்கிறார் சபையுரைவாள். ஏரோது மன்னன் நற்செய்தி வாசகத்தில் ஒரு குழப்பத்தில் இருக்கிறான். இயேசு ஆண்டவரை பார்த்தவுடன் மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு விதமாக சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார், எலியா தோன்றியிருக்கிறார், முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்து வந்துள்ளார். இப்படியெல்லாம் சொல்லும்போது அவருக்கு அடிவயிறு கலங்குது. ஏன்? ஒரு கொலையை செய்திருக்கிறான், ஒரு துரோகத்தை இழைத்திருக்கிறான், ஒரு நீதிமானை, ஒரு நேர்மையாளரை கொலை செய்திருக்கிறான். அந்த குற்ற உணர்ச்சி வலியை, வேதனையை தருகிறது, நிம்மதி இழக்கச் செய்கிறது. யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ என்று அவன் கலங்கினான். சில நேரங்களில் இப்படிதான் நாமும் கூட கலங்கி தவிக்கின்ற நிலை வரும். தவறு செய்து விட்டால், குற்றம் புரிந்து விட்டால் நம்முடைய மனநிலையும் இப்படிதான் இருக்கும். அண்ணன் தம்பிக்கிடையே அப்பா அம்மா இறந்த பிறகு சொத்துக்களை பிரிக்கிறார். மூத்தவன் நான் தான் வீட்டுக்கு மூத்தவன் அப்படின்னு சொல்லி, இந்த வீட்டுக்காக பாடுபட்டவன் நான் தான், உழைச்சவன் நான் தான், அதனால இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அண்ணங்காரன் அந்த வீட்டை தனக்கு உரிமையாக்கி கொள்ளுகிறான். தம்பியை, தம்பி குடும்பத்தை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறான். தம்பியை விரட்டி அடிச்சுட்டு நிம்மதியா சந்தோஷமா இவரால் வாழ்ந்துட முடியுமா?
நிம்மதி இல்லை, மனசுல அமைதி இல்லை. வீடு அங்கதாங்க இருக்க போகுது, ஆனா அந்த அண்ணங்காரன் தான் இருக்க போறதில்லை. வீடு அங்கதான் இருக்க போகுது. மனிதர்களாகிய நாம் தான் இருக்க போவதில்லை. கொஞ்சம் யோசிக்கணும். இன்றைய நாளினுடைய புனிதர்கள் மறைசாட்சிகளான கோஸ்மாஸ் தமியான், இரட்டை பிள்ளைகள் இவர்கள் அரேபியாவைச் சேர்ந்தவர்கள். துருக்கி நாட்டு சிசிலியா கடற்கரை அருகே இலவசமாக பணம் வாங்காமல் மருத்துவ தொண்டில் அவர்கள் ஈடுபட்டார்களாம். பணம் வாங்கல, இலவசமாகவே மருத்துவ பணியை அவர்கள் செய்கிறார்கள். அதனால காசு பணம் இல்லாதவர்கள் என்றே இவர்கள் அழைக்கப்பட்டார்களாம். இவர்களின் தியாகம், குணமாக்கும் ஆற்றல் பலரை கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. பேரரசன் தியோக்ளோசியன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய போது இவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதைக்குள்ளாகி இருக்கிறார்கள். தலை வெட்டப்பட்டு கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்தி இறந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த இரட்டை பிள்ளைகள் கோஸ்மாஸ் மற்றும் தமியான், இந்த மறைசாட்சிகள் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறார், மருத்துவர்களுக்கு பாதுகாவலர்களாக இருக்கிறார்கள். முடி திருத்துவோர் மற்றும் கால்நடை மருத்துவர்களுக்கு இவர்கள் பாதுகாவலராக இருக்கிறார்கள். பாருங்க, இந்த உலகத்தில் யா யாரும் எதையும் கொண்டு போக போறதில்லைங்க. இலவசமாக பலருக்கு உதவி செய்து மருத்துவ தேவைகளை நிவர்த்தி செய்திருக்கிறார்கள் புனித கோஸ்மாஸ் தமியான் என்கிற இந்த மறைசாட்சியர்கள். நாமும் கூட அடுத்தவர் நலனில் அக்கறை கொண்டு கூடுமான அளவு பிறருக்கு நன்மை செய்கிற, உதவி புரிகின்ற, இரக்கம் காட்டுகின்ற, அன்பு செலுத்துகிற நல்லுள்ளம் படைத்தவர்களாய் வாழ வர வேண்டி செபிப்போம். ஆமீன்.